அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த பத்து வருஷத்தில் T N P S C group two two ஏல கேட்கப்பட்ட INM questions தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சிலபஸில் யூனிட் செவனில் வந்து கவர் ஆகுது. ஓகே வாங்க, யூனிட் செவனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ், தலைவர்கள் உருவாதல், பி ஆர் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வ உ சிதம்பரனார், ஜவஹர்லால் நேரு, காமராஜர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், தந்தை பெரியார், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் பலர். விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையின் வளர்ச்சி மற்றும் புரட்சிகர இயக்கங்கள், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை. ஓகே வாங்க நம்ம கொஸ்டினை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு option A, a new daily, a new daily. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க, சரியானவற்றை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கட்சி கொடுத்துருக்காங்க, அதை ஸ்டார்ட் பண்ணவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, சுதந்திரா கட்சி யாரோடது அப்படின்னா ராஜகோபாலாச்சாரி, சி ராஜகோபாலாச்சாரி. அடுத்து இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்துக்கலாம். நம்ம ராஜா வந்து சுதந்திரமா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கதர் கட்சி வந்து சோகன் சிங் பக்னா. யாரு? சோகன் சிங் பக்னா. இதை ஞாபகம் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, சோகமா இருந்தான் இப்போ கதற ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சுயராஜ்ய கட்சி யாரு அப்படின்னா மோதிலால் நேரு. யாரு? மோதிலால் நேரு. சுயராஜ்யத்தோட வாழணும் அப்படின்னா மோதி பாத்திரணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி சுபாஷ் சந்திரபோஸ், இது நல்லாவே தெரியும். அப்போ என்ன ஆப்ஷன் வரும்னா த்ரீ ஒன் டூ ஃபோர். என்னது? Three one two four. Okay, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததைத் தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதற்கு என இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஷின் பெயரை பரிந்துரைத்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா option D G D Khosla. Option D G D Khosla. இங்கே பாருங்க, ஆப்ஷன் பியில் பாருங்க கே கே கோஷ்னு ஒன்று இருக்கும். ஸோ இதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கு இதுக்கு நம்ம ஷார்ட்கட் போடலாம். நேதாஜி வந்து ஃப்ளைட்டில் போகிறப்ப தான் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு. அது இறந்துட்டாரா இல்லையா அப்படிங்கிற டவுட் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது. ஸோ அதை விசாரிக்கிறதுக்காக போடப்பட்ட கமிட்டி தான் இந்த ஜிடி கோஸ்லா அப்படிங்கிற கமிட்டி. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இறந்துட்டாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல இல்லையா? ஸோ அதனால் வந்து என்னென்னா யாரை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா ஜிடியை ஜாடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாடிக்குள்ளே இருக்கிற கோஸ்ட்டை வச்சு தான் நம்ம வந்து நேதாஜி இறந்துட்டாரா இல்லையான்னு கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நிலக்குத்தகை சீர்திருத்த சட்டத்தின் குறிக்கோள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ இடைத்தரகர்களை நீக்குவது. ஆப்ஷன் ஏ இடைத்தரகர்களை நீக்குவது. மற்றதெல்லாம் படித்து பார்த்தாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த நிலக்குத்தகை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த இடைத்தரகர் தான். ஸோ அதை நீக்குவது தான் இந்த சீர்திருத்தத்தோட முக்கிய குறிக்கோள். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுக்களை காண்க. ஓகே, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடைபெற்ற வங்க பிரிவினை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. இதோட பேக்ரவுண்டு கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஒரு இந்தியா ஃபஸ்ட்டு வந்து வரைஞ்சிக்கலாம். இப்படி வந்து ஒரு இந்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போயிட்டு சிக்கிம் வழியாக போயிட்டு அருணாச்சலம் பிரதேசம் பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் கன்னியாகுமரி பார்த்துட்டு கட்ச் பார்த்துட்டு அப்படியே ராஜஸ்தான் வழியாக அப்படி போய் ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஓகே, இதான் இந்தியா. இப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெங்கால் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து யார் நடத்துனது அப்படின்னா கர்சன் பிரபு வந்து பண்ணியிருப்பார் இந்த பெங்கால் டிவிஷனை. ஏன் வந்து பெங்காலை வந்து பிரித்தார் அப்படின்னா ஐரோப்பிய பண்ணையாளுங்க வந்து கேட்டுக்கிட்டதுனாலையும் அதே சமயம் வந்து பெங்காலை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறனாலையும் பெங்காலை பிரிச்சுன்னு அவர் சொன்னார். பட் வந்து இந்தியர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது East Bengal West Bengal, East Bengal ஃபுல்லாக, அதாவது இதுதான் ஈஸ்ட் பெங்கால்னு வச்சுக்கோங்களேன், இதான் வந்து ஈஸ்ட் பெங்கால். இப்போ வந்து பங்களாதேஷ்னு சொல்லுவாங்க. இதுதான் வெஸ்ட் பெங்கால். நம்ம ஸ்டேட்டோட இருக்குது இது, இந்தியாவோட ஸ்டேட்ஸில் வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்குது. ஸோ இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈஸ்ட் பெங்கால் வந்து இது ஃபுல்லாகவே முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. இது ஃபுல்லாக யார் இருப்பா? முஸ்லீம்ஸ் இருக்காங்க. இது ஃபுல்லாக ஹிந்துஸ் இருக்காங்க. ஸோ ஹிந்துவும் முஸ்லீமையும் பிரித்து விட்டா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. ஸோ வந்து அதை பார்த்து வந்து என்ன பண்ணும், பிரிட்டிஷ் வந்து ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து பிரித்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி இந்தியர்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா குற்றம் சாட்டுனாங்க. ஸோ இவர் வந்து எப்போ சொல்கிறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கர்சன் பிரபு நடைமுறைப்படுத்திடுவார். இதனால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அப்படி அதுதான் வந்து என்ன அப்படின்னா சுதேசி இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழில் இந்த சுதேசி இயக்கத்தை வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா முறையாக அறிவிப்பு நடத்தியிருப்பாங்க. அறிவிப்பு நடத்தி தான் இந்த சுதேசி இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா ஈஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால். அப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த ஈஸ்ட் பெங்கால் என்ன ஆச்சு அப்படின்னா பாகிஸ்தானோட சேர்ந்துருச்சு. அப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், அதாவது அங்கே கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த ஈஸ்ட் பெங்காலுக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனால் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம இந்தியாவோட அப்போ இந்தியாவோட பிரைம் மினிஸ்டராக இருந்த இந்திரா காந்தி கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் கூட வந்து ஃபைட் பண்ணி இதை வந்து பங்களாதேஷ்னு சொல்லி பிரித்து விட்டுறாங்க. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட இதை பற்றின ஒரு இஷ்யூ நடந்துச்சு. ஸோ அந்த இராணுவத்தில் சண்டை போட்டு இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கலான்னு சொன்னப்போ தான் அந்த போராட்டம் வந்து பயங்கரமாக நடந்துச்சு. அதை நீங்கள் நீங்கள் இங்கே வந்து நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம மறுபடியும் இங்கே வரலாம். ஸோ அதனால தான் வந்து என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வந்து சுதேசி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஸோ இதுதான் இதோட பேக்ரவுண்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். இது வந்து சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். அதாவது இதுவும் சரிதான். சொந்த சுதேசி அப்படின்னு என்ன அர்த்தம்னா சொந்த நாடு, அதாவது சொந்த நாட்டில் வந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள், உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான் வந்து இந்தியர்கள் பயன்படுத்தணும். எவ்வளவு வந்து இதாக இருந்தாலும் சரி பிரிட்டிஷ் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சுதேசி இயக்கம். அதனால தான் காந்தி வந்து எந்த ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பிரிட்டிஷோட துணிங்கள்லாம் முன்னாடி போட்டு எரிச்சிட்டு இருப்பாரு. நம்ம நிறையா படத்தில் கூட பார்த்துருப்போம், காந்தி படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. ஆ ஓகே, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் தான் சுதேசி இயக்கம் குறித்த முறையான அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த டேட்டும் கரெக்டு தான், அப்போ இதுவும் கரெக்டு. அப்போ என்ன ஆப்ஷன் வரும்னா option D one two three சரியானது. இதுதான் சரியான விடை.
ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டின் இரண்டாவது வட்டமேஜை மாநாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெல்லிங்டன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்த பொழுது நடைபெற்றுச்சு அப்படின்றாங்க. ஆமாம், இதுவும் சரிதான். இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக காந்தி தான் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டார். காந்தி கலந்துக்கிட்ட ஒரே மாநாடு இந்த இரண்டாவது வட்டமேஜை மாநாடு. அதாவது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்திருக்கும். மூணாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்திருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வைஸ்ராயா இருந்தது யார் அப்படின்னா இந்த வெல்லிங்டன் பிரபு. ஸோ ரெண்டுமே சரிதான். அப்போ ஒன்றும் ரெண்டும் சரி அப்படின்றது வரும். எது சரியானதான் கேட்டிருக்காங்க. அப்போ option C one and two. Okay, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். ஓகே, இது கரெக்டு தான். ஏன்னா சுதேசின்றது சொந்த நாட்டு பொருட்களை தானே பயன்படுத்தணும்னு சொல்லிட்டாங்க. அதனால வ உ சி என்ன பண்றாரு அப்படின்னா சுதே சொந்தம் அவரேவே கப்பல் விட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்போ அந்த நிறுவனத்தை தொடங்குனது வ உ சிதம்பரனார். அடுத்து பாருங்க காரணம், இந்திய கடற்கரை வாணிபத்தில் ஆங்கிலேயரோட முற்றுரிமையை அவர் எதிர்த்தார். இதுவும் சரிதான். அப்போ கூற்று காரணம் சரி, ரெண்டு சரியா விளக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். யாரு? அன்னி பெசன்ட். அன்னி வந்து தன்னாட்சி பண்றாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதல் இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டம் எங்கு கூடியதுன்னு கேட்டிருக்காங்க. Option B Bombay. Option B Bombay. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கேங்காக இருக்க இடத்துல தான் ஃபஸ்ட்டு கேங்காக இருக்க இடத்துல தான் பாம்பு போடுவாங்க. அதாவது கும்பலாக இருக்க இடத்துல தானே குண்டு, அணுகுண்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. ஃபார்வர்டு பிளாக் கட்சி யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திரபோஸ். யார்? சுபாஷ் சந்திரபோஸ். இது நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. ஃபார்வர்டில் போனால் சபாஷ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, எந்த ஆண்டு சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருச்செங்கோடு ஆசிரமத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ராஜாஜி. ராஜாஜி தான் இந்த திருச்செங்கோடு ஆசிரமத்தை நிறுவியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராஜா தான் செங்கோல் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பாரதியார் கலந்து கொண்டார்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சூரத் மாநாடு. ஆப்ஷன் ஏ சூரத் மாநாடு. பாரதியார் வந்து மாநாட்டில் கலந்துக்கிறப்ப காலு சூற பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் சி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் போது கீழ்கண்ட நபர்களில் பீகார் புரட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு option B Kunwar Singh. Option B Kunwar Singh. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு கலகம் நடந்துச்சு. அதாவது மங்கள் பாண்டே அப்படிங்கிற ஒரு ராணுவ வீரரை வந்து தூக்கில் போட்டுருவாங்க. அது தூக்கில் போட்டனால அதுலேருந்து கலகம் ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கலகம் வந்து நடக்கும். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அது அந்த கலகத்தை தலைமை தாங்கி ஒருத்தர் நடத்தியிருப்பாங்க. அப்படி பீகாரில் புரட்சியில் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா கன்வர் சிங். ஓகே, இந்த இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காரில் தான் கன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
அடுத்து ஒரு மேட்ச் கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் வந்து என்ன நடத்துனாங்க அப்படின்னா காமன்வீல். அன்னி பெசன்ட் நடத்துறது காமன்வீல். அன்னி வந்து காமா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிபின் சந்திரபால், இவர் வந்து என்னன்னா நியூ ஆசியா அப்படின்றத நடத்தியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிபி நியூவாக இருக்கே எங்கே வாங்கினதுன்னு கேட்டால் ஆசியான்னு சொல்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பூபேந்திரநாத் தத், அவர் வந்து யுகாந்தர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்தியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பூபேந்திரம்னாலும் யுகம்னாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. திலக் அவர் வந்து கேசரி அப்படிங்கிற பத்திரிகை நடத்திருக்காரு. திலக்குக்கு கேசரி ரொம்ப பிடிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா two three four one. Okay, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஈவே ராமசாமிக்கு முன் வைக்கம் சத்தியாகிரகத்தை தொடங்கிய மூன்று தலைவர்கள் அவர்கள் அவது யாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெரியாருக்கு முன்னாடி யார் வந்து அந்த வைக்கம் சத்தியாகிரகத்தை நடத்துனதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு option B T K Madhavan, K P Kesava Menon மற்றும் ஜார்ஜ் ஜோசப். அதாவது என்னன்னா இந்த வைக்கம் அப்படிங்கிற இடம் வந்து கேரளாவில் இருக்கும். ஸோ கேரளாவில் வந்து இவங்க மூணு பேரும் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவேரா ராமசாமி அவர்களை வந்து அழைப்பு விடுத்தனால அவர் வந்து இந்த போராட்ட தலைமை தாங்கி நடத்தி வெற்றியும் கண்டிருப்பாரு. அதனால தான் வந்து ஈவேராவுக்கு வைக்கம் வீரர் அப்படின்னு பேரும் வச்சிருப்பாங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் தலைச்சிறந்த நபர் விவேகானந்தர் என்று குறிப்பிட்ட பத்திரிகையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. Option D New York Herald. என்னது? New York Herald. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஓகே, இங்கே வந்து இந்த இடத்துல பாருங்க, நியூ ஹீரோ, நியூ ஹீரோ யாரு? விவேக் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ ஹீரோ விவேக் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு. பாம்பேல நடந்துச்சு இல்லையா, இப்போ ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அது எங்கே ஃபர்ஸ்ட் தேசிய இந்திய தேசிய காங்கிரஸோட கூட்டம் வந்து பாம்பேல நடந்துச்சுன்னு படித்தோம். அதில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். புரட்சிகரமான தேசியவாதி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Option C Sirkazhi. Option C Sirkazhi. இப்போ லாஸ்ட் குரூப் ஒன் கொஸ்டின் கூட இவரை பற்றி தான் ஒரு கொஸ்டின். என்ன அப்படின்னா ஆஷ் கொலையில முதல் குற்றவாளி யாருன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இந்த நீலகண்ட பிரம்மச்சாரி இருந்துச்சு. அதே ஆப்ஷன்ல வாஞ்சிநாதன் இருந்துச்சு. ஏன்னா ஆஷை கொலை பண்ணது யாரு அப்படின்னா வாஞ்சிநாதன் தான். ஆனால் அதுக்கு வந்து முதல் குற்றவாளி யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் நீலகண்ட பிரம்மச்சாரின்னு இருந்துச்சு. இந்த இடத்துல பாருங்க, இவர் பிறந்த இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க, சீர்காழி. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நீளமான சீராக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே ஏற்படுத்துனாங்கன்னா option D Dhaka. Option D Dhaka. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த ஆறை, இந்த ரிவர் ஆறு இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆறில் அணையெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அது லீக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, ஆறில் இருக்க அணையில் லீக் ஆனால் டக்குன்னு அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறில் இருக்கக்கூடிய அணை லீக் ஆனால் டக்குன்னு அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் சி மே இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மே இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு.
இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தோம் அந்த பெங்கால் டிவிஷன் அப்போ அது ஆகஸ்ட் செவன் ஆகஸ்ட் செவன் தான் வந்து முறையாக சுதேசி இயக்கம் வந்து முறையாக அறிவிக்கப்பட்ட தினம் தான் அந்த ஆகஸ்ட் செவன். இப்போ அந்த ஆகஸ்ட் செவனை தான் நம்ம வந்து தேசிய கைத்தறி தினமாக செலிப்ரேட் பண்ணுறோம். இது வந்து சுதேசி நாள். சுதேசி நாளுங்கிறது May twenty nine nineteen thirty two. Okay, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஜமீன்தாரி முறை இந்தியாவில் யாரால் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு option B Lord Cornwallis. Lord Cornwallis. Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜமீன்தார்கள்லாம் காரில் தான் போவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பெரியார் நீதி கட்சியின் கருத்துக்களை ஒன்றிணைத்து எந்த புதிய கட்சியை ஆரம்பித்தார் அப்படின்னா option A Dravida Kazhagam. Option A Dravida Kazhagam. இது திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே வந்து அறிஞர் அண்ணா வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. சுதந்திரா கட்சி ராஜாஜி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஏடிஎம்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வந்தே மாதரம் என்கிற தேசிய பாடல் எந்த நாவலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. Option D Ananda Matham. Option D Ananda Matham. இந்த பாடலை பாடினது பங்கிம் சந்திர சட்டர்ஜி, இல்லாட்டி பங்கிம் சந்திர சட்டோபாத்யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷனில் எது இருக்கோ அதை அடிச்சிருங்க. ஸோ இந்த வந்தே மாதரம் தேசிய பாடல் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஆனந்த மடம் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க. இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் பூர்ண சுதந்திர நாளாக எந்த நாள் கொண்டாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதுதான் பூர்ண சுதந்திர நாளாக கொண்டாடி இருக்காங்க. இந்த டேட்டா மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினமாகவும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சென்னையில் உள்ள நீல் சிலையை அகற்ற யாருடைய தலைமையில் சத்தியாகிரக குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா option A N Somayajulu. Option A N Somayajulu. Okay, வந்து இவர் தலைமையில தான் நீல் சிலை. நீல்ங்கிறது ஒரு பிரிட்டிஷ் போலீஸு. இவர் வந்து என்ன பண்ணார், இந்தியர்களை வந்து பயங்கரமாக அடித்து துன்புறுத்தினார். ஸோ அவர் சிலையை வந்து இங்கே வச்சுருந்தாங்க சென்னையில். அதை அகற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த குழுவோட தலைவர் தான் யார் அப்படின்னா இந்த என் சோமயாஜுலு. யார்? சோமயாஜுலு. அதுக்கப்புறம் ராஜாஜி அந்த சிலையை அகற்றி மியூசியத்தில் தூக்கி ஓரமாக போட்டார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நேரு எப்போது பொறுப்பேற்றார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நேரு வந்து ஜாலியாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஃபார்வர்டு பிளாக் கட்சியை உருவாக்கிய உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் ஆப்ஷன் டி சுபாஷ் சந்திர போஸ். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கப்பற்படை தளபதி எனவும் அவையோன் எனவும் அழைக்கப்பட்ட போர்த்துகீசிய தீரச் செயல் புரிந்தவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி பார்த்தலெமியோ டயஸ். யாரு? பார்த்தலெமியோ டயஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கப்பல் படை தளபதியை பாத்தியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திரா காந்தி தேசிய ஒருமைப்பாட்டு விருது ரெண்டாயிரத்தி பதிமூணு யாருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த விருது யாருக்கு வழங்கப்படுதுன்னா option A M S Swaminathan. இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இருந்தாலும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க, தெரிஞ்சிருங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்திரா காந்தி தேசிய ஒருமைப்பாட்டு விருது ரெண்டாயிரத்தி பதிமூணு யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா எம் எஸ் சுவாமிநாதனுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆங்கில பாராளுமன்றத்தின் முதல் இந்திய அங்கத்தினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் தாத்தா தான் போ ஃபஸ்ட்டு போனார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இங்கே வந்து காங்கிரஸ் மாநாடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து அங்கே என்ன நிறைவேற்றினாங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பாருங்க, கல்கத்தா காங்கிரஸில் வந்து டொமினியன் அந்தஸ்து கேட்டிருக்காங்க. இப்போ டொமினியன் அந்தஸ்துனா ஒன்றும் இல்லை, பிரிட்டிஷ் தான் ஓனர், இந்தியன்ஸ்லாம் வந்து வாடகைக்கு இருக்கிற மாட்டோம் ஒரு செட்டப் தான் வந்து டொமினியன் அந்தஸ்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கல்லை வந்து டொம்முன்னு போட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, லாகூர் காங்கிரஸில் முழு சுதந்திரம் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாருங்க, முழு சுதந்திரம் தரேன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முழு சுதந்திரம் வந்து இந்த நேரு, சுபாஷ் சந்திர போஸ் இவங்கெல்லாம் முழு சுதந்திரம் கேட்பாங்க. இளமையானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, இல்லை இல்லை வாடகை வாடகை அப்படிலாம் கேட்க வேண்டாம், டொமினியன் அந்தஸ்துலாம் வேண்டாம், எங்களுக்கு முழு சுதந்திரமாகவே கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, கராச்சி காங்கிரஸ் வந்து யார் அப்படின்னா அங்கே அதில் என்ன கேட்டாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள் மற்றும் பொருளாதார கொள்கைக்கு மீதான தீர்மானம் போட்டிருப்பாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அடிப்படை உரிமைகள் வந்து வேணும்னு சொல்லிட்டு கராராக கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ராம்கார் காங்கிரஸ், அது வந்து இருநாடு கொள்கை கேட்டிருப்பாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராமர் வந்து இருநாட்டு கொள்கையோடையும் இருந்திருக்காரு. அதாவது ராமர் வந்து இலங்கையும் தெரியும் இந்தியாவும் தெரியும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ராமர் வந்து ரெண்டு நாட்டு கொள்கையும் தெரியும்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.